அன்பார்ந்த எங்களுடைய டிவோட்டி நேஷன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொருத்தரும் பிறப்பு அப்படின்னு எடுத்துனோம்னால் ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி ராசி, அந்த ராசியை பேஸ் பண்ணி அவங்களுடைய பிறந்த நேரத்தில் வரக்கூடிய லக்னம், லக்ன பலம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது லக்னம் தான் வந்து அவள் இண்டிவிஜுவலை குறிக்கிறது. ராசிங்கிறது வந்து பார்த்தோம்னா அது பல பேருக்கு இருக்கலாம். ஒரு ராசி, ஒரு மேஷ ராசி அப்படின்னு எடுத்தோம்னா பல கோடி பேர், 100,000 பேர் இருக்கலாம். ஆனால் லக்னம் அப்படிங்கிறது அவனுக்கு இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட லக்ன பலன் அப்படிங்கிறது வரும். லக்னம்ங்கிறதுனா என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது லக்னம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி தான் லக்னம். இப்போ 24 மணி நேரத்தை 12ஆக பிரிப்பாங்க. 12 2 24 மணி நேரம், புரிஞ்சுதுங்களா? அப்போ வந்து இன்றைய காலையில் ஒரு 6 to 7:30 இந்த சூரிய உதயம் கணக்கு. இன்றைக்கி என்ன மாதம் அப்படின்னு எடுத்தோம்னா இது மார்கழி மாதம். அப்போ இந்த 12 மாதம் தான் எடுத்தோம்னா மேஷம் அப்படிங்கிறது முதல் ராசி. இப்போ மேஷ மாதங்கிறது சித்திரை மாதம், ரிஷப மாதங்கிறது வைகாசி மாதம், இப்போ மிதுனம்ங்கிறது ஆனி மாதம், கடகம்ங்கிறது ஆடி, சிம்மங்கிறது ஆவணி, கன்னிங்கிறது புரட்டாசி. இப்படி பார்த்துட்டே வந்தோம்னா இந்த ராசி தான் மாதமாக வரும். இப்போ மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லும்போது தனுர் மாதம் அப்படிங்கிறது மார்கழி மாதத்தை குறிக்குது. ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மார்கழி மாதத்தில் முதல் லக்னம் 6 to 7:30 அந்த சூரிய உதயம் அப்படிங்கும் பொழுது எந்த குழந்தை பிறந்தாலும் இந்த தனுசு லக்னத்தில் தான் பிறக்கும். அடுத்த 1.5 மணி நேரம் அப்படிங்கும்பொழுது மகர லக்னம், அப்படி அடுத்த ராசி ராசி மாறிண்டே வரும். அதுதான் லக்னம் அப்படிங்கிறது. அப்படி அந்த லக்னங்களில் பிறக்கும் பொழுது எந்தெந்த லக்னங்களில் பிறந்தால் என்னென்ன தசாபுத்திகள் பிறப்போம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்குண்டு. அப்போ அந்த லக்னத்தில் பிறக்கும் பொழுது அவர்களுடைய சுபாவங்கள் எப்படி இருக்கும், நடைமுறைகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், எந்தெந்த காலகட்டங்களில் அவங்க என்னென்னலாம் சந்திப்பாங்க, எப்படி நன்மைகள் நடைபெறும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்குறோம். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துன்னு இருக்கிற பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா லக்ன பலன்கள் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பார்த்துன்னு இருக்கோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்தில் பிறக்கிறோம். லக்னம்ங்கிறதான் உயிர் ஜாதகத்துக்கு. அந்த லக்னத்தில் இருந்து தான் 12 கட்டங்கள், எந்த நேரத்தில் பிறக்கிறோமோ அது லக்னம். குறிப்பாக இந்த டைமில் இன்றைக்கி பிறந்தவனுக்கு அப்படின்னு பார்த்தாலும் இது சிம்ம லக்னமாக இருக்கும். இதுதான் அவனுக்கு 1வது கட்டம். இதிலிருந்து தான் 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் எப்படி இருக்கும், 3ஆம் இடம் தாயார் ஸ்தானம், 4ஆம் இடம் சகோதர ஸ்தானம், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், 6ஆம் இடம் ரிணம் ரோகம் எதிரி கடன் நோய், இப்படியெல்லாம் பிரித்து பார்க்கிறது அப்படிங்கிறது இந்த லக்னம் தான். இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் இப்படி தான் இருப்பாங்க, இவங்க இந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும், இவங்க இந்த துறையில் தலை சிறந்தவர்களாக இருப்பாங்க, இவங்களுக்கு இதுதான் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா mithuna lagnam, மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் எடுத்தோன்னே சுப காரியங்களை அதிகமாக செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தனக்கும் சுபகாரியங்களை செஞ்சுப்பாங்க, மற்றவங்களுக்கும் சுபகாரியத்தை செய்து வைக்கக்கூடியவர்கள். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இலவச திருமணம் செய்து வைக்கிறாங்க, இலவசமாக அன்னதானங்கள் பண்ணுறாங்க, இலவசமாக கல்வி சொல்லிக் கொடுக்குறாங்க, எத்தனையோ உதவிகள், மருத்துவ உதவிகள் செய்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பரோபகாரம்னு பேர். இந்த மாதிரி குணங்கள் நமக்கு ஏற்படணும் அப்படின்னா இந்த மிதுன லக்னத்தில் கண்டிப்பாக பிறந்திருந்தால் இந்த மாதிரி குணங்கள், இறந்தும் தன் புகழ் பேசக்கூடிய அமைப்பில் அவங்க பேர் இருக்கும். நிறைய பேர் பார்க்குறீங்க, இவர் இத்தனை உதவிகள் பண்ணியிருக்காரு, அவர் போயிட்டாரு அப்படின்னு வருத்தம் பண்ணுறாங்க. போயிட்டான்னு சந்தோஷப்படாமல் வருத்தப்படுற மாதிரி நம்ம பரோபகாரம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கணும் கண்டிப்பாக. இரண்டாவது, அவருக்கு வயிறு சம்பந்தமான நோய்கள் அப்படிங்கிறது வரும். யார்? மிதுன லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு அதிகமாக வயிறு சம்பந்தமான நோய்கள் அப்படிங்கிறது ஏற்படும்னு சொல்கிறாங்க. இனிய வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள். சில பேர் பார்த்தோம்னா எப்போவுமே சிறு சிறுன்னு கோபமாக அவர் சிரிக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்ன ஜோக் சொன்னாலும் சிரிக்க மாட்டாங்க. ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் கூட மனசுக்குள்ளே சிரிச்சுப்பாங்களே தவிர வெளியில் இந்த சிரிப்பை வெளிப்படுத்த மாட்டாங்களாம். ஏன்னா சிரித்து பேசிக்கிட்டால் மற்றவங்க அவங்கள வந்து ஈஸியாக சீப்பாக எடை போட்டுருவாங்கன்னு இப்படிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது நவரசங்களில் அழுகை, சிரிப்பு, கசப்பு, இந்த மாதிரி கோபம் எல்லாமே, கூச்சம், வெக்கம் எல்லாமே வரும். எல்லாமே இருந்தால்தான் மனிதன். அப்போது அதில் சிலதை வெளிக்காட்டுறது, சிலதை வெளிக்காட்டாமல் இருக்கிறது அப்படிங்கும் பொழுது நம்ம சரியான மனிதன் அப்படிங்கிறத எடுத்துக்க முடியாது. அப்போது இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இனிய வார்த்தைகளை அதிகமாக பேசக்கூடியவர்கள், கரெக்டாக பேசக்கூடியவர்கள் அப்படின்னு மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சோர்வு இல்லாதவர்கள். நாமெல்லாம் பார்த்தோம்னா 2 மணி நேரம் உழைச்சோம்னா ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட்டு தேவைப்படும். ஒரு 10 ஜாதகம் பார்த்தீங்கன்னா சார் ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்குறேங்க சார், என்னால் முடியல அப்படின்னு ஒரு சோர்வு. ஆனால் அந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா சோர்வே இருக்காது. நீங்கள் எவ்வளோ நேரம் 24 மணி நேரம் வேலை கொடுத்தீங்கனாலும் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சோர்வு இல்லாமல் அதே சுறுசுறுப்போடு வேலை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். வாசனை திரவியங்களை பிரியமாக உடையவர்கள், பெண்களிடம் அதிகமாக பிரியத்தை கொண்டவர்கள், பெண்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், மனைவி சொல்லை கேட்கக்கூடியவர்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்க, மனைவி நல்லதே சொன்னாலும் அவங்க சொல்லின்னு போகிறாங்க, நாம் என்ன முடிவெடுக்கிறோமோ அதான் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இவங்கெல்லாம் வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ நல்லது ஏதோ அதை கேட்டு நடக்கக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். கணக்கு வழக்குகளில் மிகுந்த புத்திசாலிகள், மேதாவிகள், கணிதத்துறையை சார்ந்தவர்கள், கணிதத்தில் அதிமேதாவியாக இருக்கக்கூடியவர்கள், மேக்ஸ் டிபார்ட்மெண்ட், விஞ்ஞானம், ஆராய்ச்சி இதிலெல்லாம் வந்து பார்த்தோம்னா அதிமேதாவிகளாக இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரியே பார்த்தோம்னா புகழை உடையவர்கள், அதிக புகழ் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி பார்த்தோம்னா இவர்களுக்கு இந்த நீரிழிவு, சர்க்கரை அப்படிங்கிற நோய் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம். அதாவது நல்லதுன்னு சொல்கிற மாதிரி என்ன ஒரு இது இருக்கோ அதையும் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தோம்னா நெருப்பு, ஆயுதம், இந்த மாதிரி ஜுரம் இதில் எல்லாம் இவங்களுக்கு வந்து பயங்கள் அப்படிங்கிறது உண்டாகும் அப்படின்னு போடுறாங்க. மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக சுப கிரகங்கள் பார்க்கும் பொழுது ஒரு 80-90 வயசு வரைக்கும் ஆயுள் அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. பொதுவாக இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு தசாபுத்தி காலகட்டத்தில் ஒவ்வொரு பலாபலன்களை அனுபவிக்கலாம். பொதுவாக மிதுன லக்னத்தில் பிறந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய தசையில் என்ன பார்த்தோம்னா அவங்களுக்கு அரசு, தகப்பனார் வழி சொத்துக்கள், தகப்பனாருடைய உதவிகள் இதெல்லாம். ஏன்னா சூரியன் அப்படின்னு எடுத்துட்டால் ஆத்மகாரகன், பித்திருக்காரகன், அவர் தான் வந்து அப்பாவுக்கு, ராஜா, அரசாங்கத்துக்கு, நம்மளுடைய ஹிருதயத்துக்கு இதுக்கெல்லாம் அதிபதி. அப்போ இந்த சூரிய தசாபுத்தி காலகட்டத்தில் பார்த்தோம்னா அரசாங்க உதவி, அரசாங்க பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கும் அதில் ஒரு பெரிய ஒரு பதவி, ஒரு உயர்ந்த ஸ்தானங்கள், அந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்படுத்துவார். தகப்பனார் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும்.
இரண்டாவது, சந்திர புத்தி காலகட்டத்தில் பார்த்தோம்னா மனோ சந்தோஷம் ஏற்படும். ரொம்ப நாளாக மனக்கலக்கங்கள், மனக்குழப்பங்கள் இருந்து வந்தவர்களுக்கெல்லாம் இந்த சந்திர தசாபுத்தி காலகட்டத்தில் இந்த சந்திரன் மனோகாரகன், மாத்திருக்காரகன், அது மிதுனத்துக்கு சந்திரன் அப்படின்னு பார்த்தோம்னா நட்பு, மிகச்சிறப்பானதொரு நன்மை அப்படிங்கிறத அவர் கொடுப்பார். எதிர்பாராத யோகங்கள், மன சந்தோஷங்கள், திடீர் பிரயாணங்கள், இந்த மாதிரியெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சந்திர தசை காலகட்டத்தில். மூன்றாவது பார்த்தோம்னா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை நிறுத்தினால் செவ்வாய் தான் பார்த்தோம்னா சகோதரகாரகன், மருத்துவகாரகன், ரிணம், ரோகம், சத்ருகாரகன், எதிரி, கடன், நோய், சகோதரர்கள், மருத்துவம், இந்த மாதிரிலாம் இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. இப்போ இந்த செவ்வாய் தசை காலகட்டத்தில் பார்த்தால் உடன் பிறந்தவர்களால் உதவிகள் ஏற்படும். அதே மாதிரி கடன் தொல்லைகள் நீங்கும், மருத்துவ தொல்லைகள் விலகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். குறிப்பாக இந்த சொல்ல போனோம்னா இந்த விவசாயிகள், கால்நடை பராமரிப்பு, விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், தொல்லியல் துறை, மருத்துவர்கள், இது சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் திசையில் அவங்க தசாகாரகனே இருக்கும் பொழுது தூக்கி விட்டுருவார். அந்த 7 வருஷத்தில் அவங்க நினச்சதை சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது செவ்வாய் திசையில் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா செவ்வாய்க்கு அப்புறம் ராகு திசை அப்படிங்கிறது நடக்கும். ராகு திசை 18 வருடம். அந்த ராகு திசையில் பார்த்தோம்னா கொஞ்சம் நரம்பு சம்பந்தமான கோளாறுகள் அப்படிங்கிறத கொடுப்பார். ஏன்னா ராகு தான் நரம்புகளுக்கு அதிபதி. அப்போ அதே சமயம் ராகு வெளிநாட்டுத்தன்மையும் கொடுப்பார். அந்நிய தேச முதலீடுகள், அந்நிய தேசம் போகிறது, வெளிநாட்டு தொடர்புகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது, வெளிநாட்டு நன்மைகள், இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் ராகு பகவான். இந்த ராகு தசா புத்தி காலகட்டத்தில் யோகக்காரகன், திடீர் யோகம். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஜாதகத்தில் யோகங்களை பற்றி போட்டிருக்கோம். அந்த மாதிரி அந்த ராகு தசா காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த யோகங்கள்ங்கிறது அமையும் கண்டிப்பாக. அன்றைக்கி நான் சொன்ன மாதிரி ஒரு 30 வகையான யோகங்கள் இருக்குது. அந்த யோகங்கள் எப்போ நம்ம இந்த மிதுன ராசிக்காரர்கள் அடைவார்கள்னு பார்த்தோம்னா அவங்க ஜாதகத்தில் இந்த ராகு திசை அப்படின்னு நடக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த யோகத்தை அடையலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சனி திசை. சனி திசை காலகட்டத்தில் பார்த்தோம்னா அதிகமாக அசையாத சொத்துக்கள், வீடு, மனை, நிலங்கள், ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய அமைப்புகளை அவர் கொடுப்பார். அசையாத சொத்துக்களை வாங்கலாம். ஏன்னா அவர் தான் ஸ்திரம்னு பேர். சனி பகவானுக்கு பேர் ஸ்திரம். ஸ்திரம்னா அதாவது நிலையானது அப்படின்னு அர்த்தம். இப்போ நிலையான சொத்துக்களை வாங்க வைப்பார். அதுக்கப்புறம் புதன் திசை அப்படிங்கிறது வரும். புதன் திசையில் பார்த்தோம்னா நம்மளுடைய வித்தை, பெயர், புகழ் இதெல்லாம் வெளியில் தெரியும். அதாவது நம்ம எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் ஒரு 4 செவத்துக்குள்ளே இருந்து பிரயோஜனம் இல்லை. நம்ம ஆஃபீஸு, நம்ம வீடு, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, இது யாருக்கும் யாரையும் தெரியாது. நம்மளுடைய பெயர், புகழ் இதெல்லாம் வெளியில் தெரியணும்னா எத்தனை பேர் பிரகாசமாக இருக்காங்க ஒவ்வொரு துறையிலையும். அந்த மாதிரி நம்ம துறையில் நம்ம வெளியில் தெரியணும் அப்படின்னா அந்த புதன் திசை காலகட்டத்தில் தான் நம்மளுடைய பெயர், புகழ், கௌரவம், மரியாதை இதெல்லாமே வெளியில் தெரியக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது புதன் திசா காலத்தில் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கேது திசை. கேது திசையில் ஞானம், அறிவு, ஆன்மீகங்கள், பிறருக்கு சொல்லிக் கொடுக்கிறது, தெரிந்த அனுபவங்களை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கறது, நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸு, நம்மளுடைய தொழிலை, நம்மளுடைய உத்தியோகத்தை இதெல்லாம் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இது இப்படி அப்படின்னு வளர்த்து வர்றது. இப்போது நான் ஒரு வேலை செய்கிறேன்னா என்னுடைய தொழில் என்னோட போட்டு நான் நினைக்க மாட்டேன்ல, எனக்கு அப்புறம் என்னுடைய சிஷ்யனை வச்சுப்பேன், அல்லது என்னுடைய மகனுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போவேன். அந்த மாதிரி நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸு மற்றவங்களோட பகிரக்கூடிய ஒரு நேரம் நம்ம ஞானங்களை மற்றவர்கள்ட்டிருந்து நாம் வாங்கிக்கிற ஒரு நேரம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த கேது தசையில் நடக்கும். பொதுவாக இந்த 9 தசா காலகட்டத்திலையும் நமக்கு என்னென்ன நேரத்தில் என்னென்ன நன்மைகள், எப்பப்பெல்லாம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், எப்பப்போ ஷார்ப்பாக இருக்கணும், எப்பப்போ நன்மைகளை அடைகிறோம், இதெல்லாமே நம்ம என்ன லக்னத்தில் பிறந்திருக்கோம், அந்த லக்னத்துக்கு எப்போ இந்த 9 தசைகளும் வருது, இதெல்லாம் வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சொந்த ஜாதகம் அப்படிங்கிறத ஒரு தடவை நம்ம வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை பார்த்து தெரிஞ்சனாலே முக்கால்வாசி ஆயுள் பர்யந்தம் நம்ம அதில் தெரிஞ்சுக்கலாம். இந்தந்த காலகட்டத்தில் இது எது நடக்குது, இப்போ என்னென்ன நன்மைகள் நமக்கு நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த சொந்த ஜாதகத்தை தெளிவாக துல்லியமாக நாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டோம்னா இந்த வீடியோ பதிவில் எங்களுடைய அலைபேசி எண் அப்படிங்கிறது ஸ்கிராலிங்கில் வருது. தாராளமாக அந்த எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நான் சொன்ன மாதிரி இந்த பலாபலன்கள்லாம் நமக்கு இருக்கா, இந்த யோகங்கள் இருக்கா, இந்த லக்னத்தில் நான் பிறந்திருக்கேனா, இந்த தசாபுத்தி எனக்கு எப்போ வரும், இதெல்லாமே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் தாராளமாக எங்களுக்கு இந்த அலைபேசி எண்ணிக்கை தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை வாழ்வில் ஒரு முறை பார்த்து பலன்களை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.